ஒரு கடாயில் இரநூறு கிராம் கொள்ளு, எந்த கொள்ளுனாலும் எடுத்துக்கலாம், கருப்போ வெள்ளையோ எது கிடைக்குதோ அந்த கொள்ளை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வறுக்கிறோம். வெடிக்கணும், நல்லா மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து எடுத்த கொள்ளை வந்து ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ கொள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, தட்டில் மாற்றிட்டோம். இருபத்தஞ்சி கிராம் பார்லி அரிசி, அதையும் கலர் மாறாமல் வாசனை வர்ற வரைக்கும் மாற்றி வச்சுக்கிறோம். அதோட மூணு ஏலக்காய், ஏலக்காயும் சேர்த்து போட்டால் வாசனை நல்லாயிருக்கும். தேவை வேண்டான்னு நினைக்கிறவங்க ஏலக்காய் சேர்க்க வேண்டாம். இப்போ இதோட இருபத்தஞ்சி கிராம் சுக்கு பொடி நான் சேர்த்துருக்கேன். சுக்கும் சேர்த்துக்கலாம். சுக்கை நல்லா தட்டிட்டு லேசாக வெதுப்பி எடுத்துட்டு ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிட்டோம்னாக்க வெயிட் லாஸ்க்கு உண்டான பார்லி கொள்ளு பொடி ரெடி. ஒரு டம்ளர் கஞ்சிக்கு நீங்கள் ரெண்டு ஸ்பூன், ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிஷினில் அரைச்சிங்கன்னா ஒன்றரை போதும், நம்ம மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போடுங்க. பார்லி இருக்கிறதுனால நல்லா கலந்து நல்லா கட்டி இல்லாமல் வராது. நல்லா கையால் கூட கரைச்சிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதோடு இந்த கரைச்ச பார்லி பொடி இருக்கு இல்லையா, கொள்ளு பார்லி பொடி, அதை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டணும். நல்லா கெட்டியாக வரணும், அதாவது பாயாசம் மாதிரி இருக்கக்கூடாது, கஞ்சி மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பொங்கி வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கெட்டியாக்குங்க. இப்போ உங்கள் இனிப்புக்கு தகுந்தாற் போல் வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை சக்கரை மட்டும் சேர்க்கவே சேர்க்காதீங்க, அது இந்த கஞ்சி கொடுக்கக்கூடிய பலனையே கெடுத்துரும். இது குடிக்கிறதும் ஒன்று தான், குடிக்காததும் ஒன்று தான். இப்போ வந்து நம்ம பாருங்கள், நல்லா திருப்பி மூணாவது தடவை நல்லா பொங்கி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிட்றோம். இதை இப்படியே டம்ளரில் ஊற்றி நம்ம குடிச்சிக்கலாம். இல்லை இதோட பால் ஊற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஆறுன உடனே ஆறுன பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதோட கலந்துட்டு குடிக்கலாம். இதே இதில் கொள்ளு கஞ்சி மோர் ஊற்றி மசாலா கஞ்சி செய்கிறது எப்படிங்கிறது நம்மளுடைய சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். இது அதாவது இந்த கஞ்சி வந்து வெயிட் லாஸுக்காக போட்டிருந்தேன், அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. உங்கள் ஆவலை தூண்டுன கஞ்சி ரெடி.